ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
குஜராத்தின் ஆமதாபாத் மாவட்டத்தில் உள்ள Sabarmati ஆற்றங்கரையில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தேசிய தலைவர் MallikarjunKharge, கட்சி பார்லிமெண்ட் குழு தலைவர் சோனியா, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் கார்கே பேசியதாவது: கட்சியில் மாவட்ட தலைவர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. அவர்களது நியமனம் வெளிப்படைத்தன்மையுடன் பாரபட்சமின்றி நடக்கும். நியமிக்கப்பட்ட ஓராண்டுக்குள் சிறந்த தொண்டர்களை சேர்த்து பூத் கமிட்டி, மண்டல கமிட்டியை மாவட்ட தலைவர் உருவாக்க வேண்டும். இதில் எந்த சார்பும் இருக்கக்கூடாது. இனி தேர்தல்களில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது மாவட்ட தலைவர்களின் கருத்துக்களை கேட்க முடிவு செய்துள்ளோம். கட்சிக்கு உதவாத நபர்கள் தயவு செய்து ஓய்வு பெறுங்கள். அதேபோல் கட்சி பொறுப்புகளை நிறைவேற்றாதவர்களும் ஓய்வு பெற வேண்டும். நாம் மீண்டும் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடுகிறோம். இந்த இரண்டாவது சுதந்திர போரில் ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அப்போது வெளிநாட்டினர் அநீதி, வறுமை, சமத்துவமின்மை, வகுப்புவாதத்தை ஊக்குவித்தனர். தற்போது அவற்றை நம் சொந்த அரசு செய்கிறது. இந்த போரில் நிச்சயம் நாம் வெற்றி பெறுவோம் என கார்கே கூறினார்.